அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்கள் பேச இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கிளிநொச்சியினுடைய அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த குழு கூட்டத்தில் வந்து இலங்கையினுடைய வடபகுதியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், கடற்துறை அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் உட்பட எல்லாருமே இந்த நிகழ்வில் வந்ததாக. அதே மாதிரி பார்வையாளர்கள், அங்கே வேலை பணிபுரிகின்ற அரசு அதிகாரிகள், கடற்படையினர், போலீசார், இராணுவத்தினர் என எல்லாருமே அங்கே பொறுமையாக வந்திருந்து ப இந்த குழு கூட்டத்தை வந்து ஒத்துழைத்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த பனை அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய பிரச்சனை நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அங்கே அந்த பனை அபிவிருத்தி சங்கத்தினோ பனை அபிவிருத்தி கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிற சகாதேவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பனை அபிவிருத்தி சபை நினைக்கிறேன் அதனுடைய த தலைவராக இருக்கிற சகாதேவன் அவர்கள் வந்து ஊழலில் ஈடுபட்ட சம்பந்தமான பிரச்சனை எழுந்த பொழுது திரு கௌரவ அமைச்சரும் கூட சொல்லியிருந்த இது சம்பந்தமான நிறைய கம்ப்ளைண்ட், அதாவது வந்து முறைப்பாடுகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா மறுதளித்து பேசியிருந்தார். அதாவது குறிப்பிட்ட சகாதேவன் அவர்களுடைய தங்கையார் தான் அங்கே வந்து கணக்கு பிரிவில் இருப்பதனாலேயும் இருவர்களும் சேர்ந்து இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் நாற்பது பேர் மேற்பட்ட நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இதனை எதிர்த்து கதைத்ததன் காரணமாக அவர்களை வந்து அந்த பணியிலிருந்து இடமாற்றங்கள் செய்ததாகவும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டை திரு ராமநாதன் அர்ச்சுனா வந்து அங்கே முன்வைத்திருந்தார். அப்ப வைக்கின்ற பொழுது அதனை வந்து அவர் மறுதளித்து பேசியிருந்தார் திரு சகாதேவன் அவர்கள். என்னன்னு சொன்னா, நீங்கள் சரியான முறையில வந்து தகவல்களை திரட்டி கொண்டு வந்து நீங்கள் எங்களோட கதைங்க அப்படின்னு சொல்லி. அப்ப டாக்டர் அர்ச்சுனா திருப்பி சொல்லியிருந்தார், எனக்கு வந்து வந்திருக்கின்ற கம்ப்ளைண்ட் முரண்பாடு முறைப்பாடுகளின் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன், நான் வந்து தனியாக வரல, மக்கள் எனக்கு தந்திருக்கிற முறைப்பாடை நான் உங்களிடம் வந்து முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நான் இங்கே யாரையும் வந்து தனிப்பட்ட ரீதியில் தாக்குவது என்னோட நோக்கம் கிடையாது, உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் உங்களுடைய ஊழல்களை கொண்டு வருவதுதான் என்னுடைய பிரச்சனையை, நான் என்னுடைய பிரச்சனையாக கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அங்கே வந்து வாக்குவாதம் இடம்பெற்ற பொழுது அங்கே தம்பிராசா என்பவர் வந்து உங்களுக்கு தெரியும் தம்பிராசா என்பவர் யார் அப்படின்னு சொல்லி, தம்பிராசா என்பவரால தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து சாவகச்சேரியில வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு தூண்டப்பட்டவர், தூண்டிவிட்டவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தம்பிராசா என்பவர் தான். அவர் தான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை சீண்டி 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 அவரோட சேர்ந்திருந்து அவருக்கு நல்லது செய்வது போல அவரோட நசுக்கிடாம சேர்ந்திருந்து அவருக்கு ஊசி ஏற்றி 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 அவரை வந்து இந்த அளவு பெரிய பிர பிரச்சனைகள் இந்த வழக்குகள் எல்லாத்துக்குள்ளையும் கொண்டு வந்து போய் தள்ளி விட்டது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாருன்னா தம்பிராசா. இந்த விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா கண்டுபிடிக்கின்ற பொழுது அவரை கண்டுபிடிச்சு அவரை ஒரு விரோ துரோகி அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவரை விலத்தி இருந்தார். அவர் வந்து தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவதூறு பரப்புவதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அவரோடு சேர்ந்து ஆஸ்திரேலியா வந்து செயற்படுகின்ற ஒரு இணைய வானொலி, இணைய ஊடகம் ஒன்றும் சேர்ந்து இவர்கள் எல்லாருமாக சேர்ந்து கூட்டாகத்தான் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்கை கௌசல்யாவை பற்றி இவர்கள் அவதூறு எழுதுபவர்களின் மெயின் சூத்திரதாரி யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு தம்பிராஜா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகோதரி கௌசல்யாவையும் வந்து அவதூறு பரப்புறது. சொன்னால் அவருக்கு வந்து மனைவி இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. ஆனால் அவர் வந்து மற்ற பெண்களை வந்து அவதூறு பரப்புவதில் வந்து குறியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இவரும் வந்து வாக்குகள் சேகரித்திருந்தார். தான் வந்து ஏழாயிரம் வாக்குகள் தனக்கு மக்கள் அளித்திருக்கிறார்கள். அதனால தான் தான் இங்கே கேள்வி கேட்க வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்ன பொழுது அர்ச்சுனா சொல்லி தான் நீங்கள் வாக்கு மக்கள் உங்களுக்கு அளிச்சிருந்தா நீங்கள் பாராளுமன்றம் போயிருப்பீங்க, மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று. இந்த வேளையில திரு எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் குறுக்கிட்டு, நீங்க வந்து எந்த நீங்க யாழ்ப்பாணம் நீங்க இங்க வந்தீங்கன்னா இல்ல நான் வட யாழ்ப்பாணத்திலேயும் வாக்கு கேட்டேன், கிளிநொச்சியிலேயும் வாக்கு கேட்டேன், அப்ப எல்லாருமே வந்து ரெண்டு இடத்தையும் வாக்கு கேட்டதால நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சகாதேவன் அவர்களுக்கு எல்லாருமே கூட்டுக்களவாணிகள் என்றதால சகாதேவன் அதாவது வந்து பணியபிவிருத்தி சபையினுடைய சகாதேவன் அவர்களுக்கு வந்து செம்பு தூக்கி கொண்டு பேசினார். யாருன்னு சொன்னா திரு தம்பிராசா அவர்கள். இந்த தம்பிராசா பேசுகின்ற பொழுது அங்கே சபையில வந்து ஒரு கொஞ்சம் அமைதியின்மை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னால் தம்பிராசாவுடைய கதையை கேட்டதுக்கப்புறம் நீ முதல் மனைவியை விட்டுட்டு தானே இந்த பொம்பளை இரவு பகலாக கூட்டிக் கொண்டிருக்கிறாய் ஒன்றை இப்போ என்று சொல்கின்ற பொழுது திரு அர்ச்சுனா சொல்லியிருந்தார், நான் ஒன்றை தான் கூட்டிக் கொண்டு நீங்கள் வார பொம்பளை இல்லை என்ன வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க எல்லாருக்குமே வந்து பொம்பளையில கூட்டி கொடுக்குறீங்க தானேன்னு சொல்லி அமளி துமளி ஏற்பட்டது. இந்த ஒரு சம்பவம் அசம்பாவித சில இடங்கள்ல அவரை அதை தம்பி ராஜா அவர்கள் எப்படி என்றவரை வந்து எதுக்காக சபைக்குள்ள வந்தார், எப்படி வந்தார், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல வந்து டையெல்லாம் கட்டி கொண்டு வராரு, வந்து ஒரு அவமானமாக பேசுகிறார். அதே மட்டும் இல்லாமல் சகோதரி கௌசல்யா மீது அவதூறு பரப்பிய ஒருவர், இவ்வளவு பிரச்சனையும் இருக்கின்ற பொழுது இவர் உள்ளே எப்படி வந்தார் அப்படின்ற விஷயம் வந்து தெரியாது. ஆனால் அடுத்த முறை வந்து இவரை வந்து உள்ளே எடுக்க மாட்டார். ஏன்னு சொன்னால் கௌரவ சபையினுடைய தலைவர் சொல்லியிருந்தார், அடுத்த முறை தேவையில்லாத மக்களை வந்து நாங்கள் உள்ளே எடுக்க மாட்டோம், இதுக்கு வந்து நாங்கள் சரியான வகையில் வந்து இதனை நாங்கள் ஒழுங்குபடுத்துவோம் அப்படின்னு சொல்லி இருந்தார். ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம், இந்த வலையொலி சகோதரர்களை வந்து உள்ளே எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்று சொன்னால் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் வந்து இந்த வலையொலி சகோதரர்களை உள்வாங்கவில்லை. அதே மாதிரி இங்கே இன்று கிளிநொச்சியில் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வந்து எங்களுடைய வலையொலி சகோதரர்கள் உள்வாங்கப்படவில்லை. இந்த விஷயம் இருக்குது. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கட்டடங்கள் எல்லாம் கட்டப்பட்டு கட்டப்பட்டு அதுக்கப்புறமாக அதுக்கான உபகரணங்கள் அங்கே மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் பயன பயன்பாட்டு கொடுத்த பொழுதும் அதனை வந்து சரியான வகையில் கையாளுவதற்கான ஊழியர்கள் இல்லை, ஊழியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக வைத்திய கலாநிதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த வேளையில உண்மையான கவலையான என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ பணம் வந்து திருப்பி அனுப்பப்படுகிறது. சரியான ஒரு ஊழியர்களை எடுத்து அங்கே வந்து உள்வாங்கி அதனை செய்வதற்கு சரியான வகையில் வந்து ஒரு ஒழுங்கான திட்டமிடல் இல்லை. இந்த நேரத்தில் வந்து வடமாகாண சுகாதார திணைக்களத்திடம் வந்து டாக்டர் அர்ச்சுனா கேட்டிருந்தார், அடுத்த மா அடுத்த வருடத்துக்கான திட்டம் என்ன, உங்களிடம் இந்த பிளானிங் இருக்கா, மாவட்ட ரீதியான பிளானிங் இருக்கா, மாகாண ரீதியான பிளானிங் இருக்கான்னு சொன்னால் எங்களிடம் வந்து எந்த விதமான திட்டமும் இல்லை, நாங்கள் எந்த விதமான திட்டமும் இதுவரை எழுதவும் இல்லை, அதை பற்றி நாங்கள் யோசிக்கவும் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன். இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா திரும்ப சொல்லியிருந்தார், நீங்கள் இது ஒரு பத்து வருட திட்டமாக இது வரைக்கும் போட்டிருக்கணும், மற்ற இடங்கள் வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கான திட்டங்கள் போட்டிருக்காங்க, நீங்கள் எந்த விதமான திட்டங்களும் இதுவரை போடலை, இதுக்கப்புறம் எப்படி நாங்கள் சுகாதார சேவையை கட்டி எழுப்புவது, சுகாதார சேவையை கட்டி எழுப்பினோம் என்று சொன்னாலே மிகுதி எல்லாமே சமனாக போகும், இதுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன், என்னை வந்து நீங்கள் உங்கள் ஒருவராக எடுத்துக்கொண்டால் நான் உதவி செய்ய தயார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே சென்று சொல்லியிருந்த ஒரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருந்தது. அதே மாதிரி வடபகுதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து தண்ணி தர மாட்டேன் ஸ்ரீதரன் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அங்கே தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா குழாய்கள் எல்லாமே வந்து ஏன்னா வீதி கரையால் போட்டு யாழ்ப்பாணத்தை தண்ணி தண்ணி கொண்டு போவதற்கான அத்தனை வேலை திட்டங்களும் செய்தும் இதுவரை தண்ணி எதுவுமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்றதாகவோ அல்லது வந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுப்பதாகவோ அல்லது வந்து அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாதரவத்தை பகுதி, அதே மாதிரி எங்கேன்னு சொன்னால் தீவு பகுதி எல்லாமே வந்து உப்பு தண்ணி இருக்குது. அப்போ இங்கேருந்து இரணைமடு குளத்துல இருந்து தண்ணியை கொண்டு போவது திட்டங்கள் எல்லாமே போட்டு அதுக்கான வேலைகள் நடந்தும் இதுவரை தண்ணி போகவில்லை. அப்போ அந்த வேலையில வந்து டாக்டர் அர்ச்சுனா இந்த கேள்வி எழுத்திய எழுப்பிய பொழுது திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் அப்படி யாருக்குமே வந்து திட்டம் போடவில்லை, தண்ணி போக கொடுக்க மாட்டோம்னு சொல்லவில்லை, இது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை, தண்ணி வந்து நீங்கள் இங்கிருந்து இரணைமடு குளத்திலிருந்து தண்ணியை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் ரெண்டு அடிக்கு உயர்த்தப்பட்டிருக்க இரணைமடு குளத்திலிருந்து தேவையான அளவு தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை வந்து நாங்கள் மக்களுக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் விவசாயமாக இருக்கலாம், மக்களுடைய தேவைகளாக இருக்கலாம், குடிநீர் தண்ணி பிரச்சனை இருக்கிறது, இவற்றை எல்லாமே ஈடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஸ்ரீதரன் தான் அவர் அதனை அந்த கருத்தை மறுதளித்து விட்டார். நான் எந்த யாருக்குமே வந்து நான் தண்ணி தர மாட்டேன்டோ அல்லது தண்ணி கிளிநொச்சியில் நான் கொடுக்க மாட்டோமோன்னு சொல்லி நானும் யாருமே இங்கே சொல்லலை. ஏன்னா நானும் வந்து புறப்படம் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன் தான், நான் இங்கே வந்து வாழ்ந்தாலும் என்னுடைய புறப்படம் யாழ்ப்பாணம் தான், அதனால் நான் தண்ணி தர மாட்டேன் அப்படின்ற பிரச்சனையை வந்து நான் இங்கே பேசவில்லை அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அங்கே சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் இன்னொரு விஷயம் நல்ல ஒரு விஷயம் வந்து முடிவாக எடுக்கப்பட்டது. அதாவது வந்து இங்கே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், நாங்கள் பெரியவர்கள், நாங்கள் சிறியவர்கள், இவர்களை சேர்ப்போம் சேர்க்க மாட்டோம் இப்படி என்ற ஒரு விஷயங்கள் வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக திட்டமிட்டு இதனை சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னது சொன்ன பொழுது எல்லாருமே வந்து அதனை ஆமோதித்திருந்தார்கள். எதிர் எதிர்பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஆளும் பக்கத்தில் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து எதிர்த்திருந்த அதனை வந்து ஏற்றிருந்தார்கள். அதே மாதிரி கௌரவ அமைச்சர் அவர்கள் வட வடபகுதிக்கான அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், நீங்கள் சுகாதார சேவைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து நீங்கள் அவரை உங்களுக்கு அவரிடம் வந்து ஆலோசனை பெற்று இது சம்பந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி நீங்கள் தீர்மானிக்கலாம், இவற்றை எப்படி என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் தீர்மானிச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வடபகுதியில் வந்து கல்வியை சுகாதாரத்தை நாங்கள் ஒழுங்கமைச்சிட்டோம்னு சொன்னால் மீதி எல்லாவற்றையும் வந்து நாங்கள் சமாளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் வந்து மக்களிடம் வந்து நல்ல நல்ல விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் அப்படின்றதால நிச்சயமாக இது சம்பந்தமான முழு விஷயங்களையும் வந்து சுகாதார சபை சுகாதார சேவை சம்பந்தமான முழு விஷயங்களையும் டாக்டர் அர்ச்சுனாவோடையும் சேர்ந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வடபகுதியில் வந்து சுகாதாரத்தை நாங்கள் கட்டி எழுப்பினோம்னு சொன்னால் மிச்சம் எல்லா விடயங்களுமே வந்து சரி சீர் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருனுடைய லஞ்ச ஊழல்கள் அனைத்துமே வெளிவர தொடங்கி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக கொள்ளையடித்த அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதறி இருந்தார்கள். அதாவது அவர்கள் வந்து அவளை அந்த கூச்சலிட்டவர்கள், எதிர்த்து கழிச்சவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் குடும்பமாக கொள்ளையடித்தவர்கள், பணத்தை கொள்ளையடித்தவர்கள், இவர்கள்லாம் வந்து கூச்சலிட்ட விஷயம் ஒன்று பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் பார்த்த ஒரு விஷயம் தான், அநேகமான இடங்களில் வந்து இது ஒரு பரவலான அல்ல வைரலாக பரவி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். எங்களுடைய யூடியூப்பர், நான் வந்து அவருக்கு ஆதரவாக கரம் கொடுக்குறேன்னா இல்லையா அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு நானும் வந்து அவருடைய பகிர்வுகள் பார்க்குறேன். நான் ஒரு நிச்சயமாக இலங்கையினுடைய அரசாங்க அனுர அரசாங்கத்துக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் ஆதரவாகவும் தெளிவான கருத்துக்களையும், இப்போ நாங்களெல்லாம் சில வேளைகளில் சில கருத்துக்களை சொல்கின்ற போது தடங்களாக தடக்கும், எங்களுக்கு வந்து வசனங்கள் உச்சரிப்புகள் கோர்வையாக வராது, அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய தமிழடியான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவான வகையில் வந்து பகிர்வுகளை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரை பற்றி அவதூறு பரப்புகின்ற வகையில் சில பகிர்வுகள் முகநூலில் பகிரப்பட்டிருக்கின்றது. அவர் எங்கெங்கே பணியாற்றினார், என்னென்ன செஞ்சார், அதெல்லாமே வந்து உண்மைத்தன்மை என்ன, பொய்யான தன்மை என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கின்ற போது திரு தமிழடியான் அவர்கள் தன்னுடைய முகநூலில் வந்து இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அதெல்லாமே வந்து அவர் பகிர்ந்துக்கிறார். ஆனாலும் தனக்கு இப்படியான ஒரு விமர்சனம் வந்திருக்கிறது, இதுதான் முதல் தடவை, அதனால் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் தமிழடியான் அவர்கள். ஆனால் விமர்சனங்கள் யாருமே யார் மேலேயும் வைக்கலாம், ஆனால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு இந்த நல்ல விஷயங்கள், அதாவது வந்து இந்த நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமாக அவருக்கு ஆதரவாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இவ்வாறான விமர்சனங்களை வேறு வேறு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக இருப்பவர்கள் அல்லது அனுர அரசாங்கத்துக்கு எதிராக இருப்பவர்கள் சொல்வது வழமையாக இருக்கிறது. இந்த வேளையில் இப்படியான விஷயங்கள் எங்கேயாவது நல்லது நடந்துடக்கூடாதுன்னு தான் தமிழடியானும் கதைக்கிறாரு. எங்களை போல இந்த டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நாங்கள் சார்பாக நிற்கிறோம், நாங்கள் எல்லாருமே எங்களுடைய மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதா அப்படி தான் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் இப்படியான அந்த அவதூறு பரப்புவர்களும் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையில வந்து நல்லது நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, தமிழ் மக்கள் நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தங்களுடைய ஊழல் விஷயங்கள் அல்லது தங்களுடைய கையில் கிடைக்கின்ற கையூட்டுகள் வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்றதுக்காக இப்படியான கருத்துக்களை பரப்புகிறார்கள். என்னை பொறுத்தவரை சகோதரர் தமிழடியானவர்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்ப்பவராக இருந்தால் அதை வந்து நீங்கள் கவனத்தில் இருக்க தேவையில்லை. நாங்கள் எல்லாருமே ஒரே பயணத்தில் பயணிக்கிறோம், தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதனால் அவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் உதறி எறிந்து விட்டு மிச்ச விஷயத்தை வந்து நாங்கள் நல்லதே நாங்கள் பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்ல நல்ல வகையில் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.